Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் எதை பற்றி கதைக்க போகிறோம்டா, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பமாயிருக்கு. அது தொடர்பான பல நிகழ்வுகளும் மேற்கொள்ளப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்பட விநியோகிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இது பல அரச சார்பற்ற நிறுவனங்களாலும் அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாலும் விநியோகிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதில் குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த மண்ணிலே, குறிப்பாக அவருடைய வீட்டுக்கு முன்பாகவே வழங்கப்படு வழங்கப்பட்டு வருவது வழமை. அந்த வகையில் இந்த முறையும் அது வழங்கப்பட்டிருக்கின்றது. அதில் வந்து என்ன சிறப்பம்சம் என்று பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்கிற மக்களிடமே அதற்குரிய பொருட்களை வாங்கி, அரிசியோ ஏதோ ஒரு பொருட்களை வாங்கி அந்த இடத்திலே காய்ச்சி அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்படுகின்றது ஒரு வழமையான விடயம். அதில் குறிப்பாக ஏன் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்படுது என்றால், முள்ளிவாய்க்கால் காலத்து, அதாவது வந்து முள்ளிவாய்க்காலில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி போரின் போது மக்கள் உணவுக்காக பட்ட அவலத்தை வெளிக்காட்டும் விதமாகத்தான் இந்த கஞ்சி வழங்கப்படுகின்றது. குறிப்பாக மக்கள் அங்கே தங்களுடைய தங்களிடம் இருந்த பொருட்களை வைத்துக்கொண்டு என்ன கஞ்சி அதில் காய்ச்சியுமோ அந்த கஞ்சிகளை காய்ச்சி அவர்கள் குடித்து தங்களுடைய பசியை ஆற்றி கொண்டார்கள். ஒரு குறைந்த அளவிலான ஒரு உணவு உணவை வைத்துக்கொண்டு. ஆகவே அதை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் இந்த உணவு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடயம் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். நாங்கள் அடிக்கடி எல்லா காணொலிகள்லையும் சொல்கிற விஷயம்தான். அதாவது வந்து இங்கே சிறு நீங்கள் அந்த வல்வெட்டித்துறையில் வழங்கப்பட்ட கஞ்சி நிகழ்வை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் சிறுவர்கள் பெரியோர்கள் எல்லாருமே கலந்து கொண்டிருப்பார்கள். அப்போ அந்த சிறுவர்களுக்கு அந்த விடயம் கடத்தப்படுகின்றது. அது ஒரு முக்கியமான விஷயமாக நாங்கள் இதில் பார்க்கணும். குறிப்பாக அந்த நாங்கள் சொன்னது போல் அந்த சிறுவர் யாராவது ஒரு அவருடைய பெற்றோரோட வந்திருந்தால் அவர் கேட்பார். அந்த சிறுவர் அந்த பிள்ளை கேட்கும், ஏன் இதை குடிக்கணும்னா அதுக்கான வரலாற்று பின்னணியை நாங்கள் அந்த பிள்ளைக்கு சொல்வதன் ஊடாக ஒவ்வொரு தலைமுறைக்கும் இது கடத்தப்படும். அதால் தான் ஒவ்வொரு முறையும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்ற பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கப்படுகின்றது. இது ஒரு வகையில் இருக்க, நாங்கள் காலையில் சொன்ன அந்த விடயத்தையும் நாங்கள் இதில் மீண்டும் நினைவுபடுத்தணும் என்று பார்த்தீங்கன்னா, காணிகள் இராணுவத்தினரால் இன்னும் விடுவிக்கப்படாத காணிகளுக்கு வந்து வெசாக் தின கொண்டாட்டங்கள் அதிகமாக பரபரப்பாக நடத்தப்பட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக இது பல வெகுசன ஊடகங்கள்லையும் வெளியாக இருந்தது. அது வந்து இதில் நாங்கள் சொல்வது வந்து தவறாக யாருமே எண்ணிவிடக்கூடாது என்ற சில தவறான விமர் சில விமர்சனங்கள் வந்திருந்தது.
அந்த விமர்சனங்களின் அடிப்படையில் நாங்கள் அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் வெசாக் தின கொண்டாட்டங்களை நிராகரிக்கின்றோம், வெசாக் தின கொண்டாட்டங்கள் கொண்டாடுறது அவர்களுடைய உரிமைதானே என்ற பொருள்பட அவர்கள் பேசியிருந்தாலும் சரியான விடயம். வெசாக் தின கொண்டாட்டங்கள் கொண்டாடுறது அவர்களுடைய உரிமை, அது அவர்களுடைய பண்டிகை, அதில் நாங்கள் ஒன்றுமே குறை கூட முடியாது. ஆனால் தனியார் காணிகள் எனப்படுகின்ற தமிழர்களுடைய விடுவிக்கப்படாத காணிகளில் இந்த வெசாக் தின கொண்டாட்டங்களை அவர்கள் மீண்டும் மீண்டும் கொண்டாடுகின்ற பொழுது, அதுவும் பெருமெடுப்பில் கொண்டாடுகின்ற பொழுது ஒரு ஏக்கம் அந்த மக்கள்கிட்ட வரும். ஏனைய நாளண்டா பரவாயில்ல, இது வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் வந்து அவர்கள் இந்த நிகழ்வுகளை செல்கின்ற போது அது எங்களுடைய காணிகளில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நாங்கள் அனுஷ்டித்து கொண்டிருக்கின்ற அந்த பகுதியில் வந்து இவர்கள் இந்த வெசாக் தின கொண்டாட்டங்களை கொண்டாடுகின்ற பொழுது ஒரு ஏக்கம் அல்லது விரக்தி உணர்வு மக்களுக்கு ஏற்படுவது வழமை. அதைத்தான் நாங்கள் அந்த காணொலியில் சுட்டி காட்டியிருந்தோம். அதாவது வந்து வெசாக் தின கொண்டாட்டங்கள் அவர்கள் தங்களுடைய நிலப்பரப்பில் ஏதாவது ஒரு விடயத்தில் கொண்டாடலாம், அது அவர்களுடைய உரிமை. இப்போ இந்த விடுவிக்கப்படாத காணிகளில் கொண்டாடப்பட கொண்டாடப்படுகின்ற பொழுது அது சட்ட ரீதியாக அவர்களுக்கு சிக்கலை கொடுக்காவிட்டாலும் கூட இது மக்களுடைய மனதளவில் அது ஒரு விரக்தியை ஏற்படுத்துகின்றது என்ற விடயத்தை தான் நாங்கள் அதில் புலப்படுத்த முனைந்தோம். அப்போ அந்த வகையில் இந்த வெசாக் தின கொண்டாட்டங்கள் ஒரு வகையில் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த நினைவேந்தல் வாரம் தொடர்பாக லியோ அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ராங் என்பவர் வந்து ஒரு கருத்தினை சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா, முள்ளிவாய்க்காலில் நினைவு தூபி அமைக்கப்பட வேண்டும், நினைவு முற்றம் அமைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே அதை நாங்கள் ஒரு நினைவு முற்றமாகத்தான் பராமரித்து அந்த நினைவு அனுட்டிப்புகளையும் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இருந்தாலும் கூட அவர் அதில் ஒரு நினைவு தூவி அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கான காரணம் என்னென்று அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பொது தூவி ஒன்று அமைப்பு தொடர்பான பேச்சுக்கள் மத்திய அரசாங்கத்தில் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. அது முன்னைய அரசாங்கத்திலேயும் இந்த பொது தூவி அமைப்பு தொடர்பாக பேசப்பட்டது. அதுக்கு முதல் பொது தூவி என்றால் என்னென்று நாங்கள் தெரியாத பார்வையாளருக்கு சொல்ல வேணும் என்று பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த இறுதி யுத்தத்தின் போது இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு தூவி, அது தமிழர்களாக இருக்கட்டும் சிங்களவர்களாக இருக்கட்டும் எந்த இனத்தை சார்ந்தவர்களோ மொழியை சார்ந்தவர்களோ அனைவரும் பொதுவாக அனுஷ்டிக்கக்கூடிய அல்லது வழிபடக்கூடிய ஒரு தூவியாக அது அமையும் என்று ஏற்கனவே முன்னைய அரசாங்கத்திலேயும் அது தொடர்பாக பேசப்பட்டு நகர்வுகள் முன்வைக்கப்பட்டது. இப்போ அது தொடர்பாக நான் இந்த தமிழர் தரப்பிலேருந்து என்ன விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொது தூபி அமைக்கப்படுகின்ற பொழுது முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைகள் மறுக்கடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு இனப்படுகொலையே நடைபெறவில்லை என்ற ஒரு பேச்சு கூட உருவாகலாம். ஏன்னா பொது தூவி தான், எல்லாரும் அதை வழங்கிவிட்டு வருவார்கள். அதே மாதிரி நாங்கள் இது இதில் வந்து மீண்டும் இன்னொரு விஷயத்தை புலப்படுத்த விரும்புகிறோம். எதிர்த்தர, அதாவது வந்து இராணுவ தரப்பிலேயோ அல்லது சிங்கள தரப்புலையோ இறந்தவர்களை நாங்கள் அவமதிக்கவில்லை. அவர்களுக்கான பொதுத்தூவி அமைச்சு அவர்கள் வழிபட வேண்டியது அவ அவர்களுடைய உரிமை. ஆனால் அப்படி பொதுத்தூபி அமைத்து எல்லாரும் வழிபடுகின்ற பொழுது அங்கே லட்சக்கணக்கில் கொன்று குவிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தீர்வு என்கின்ற ஒரு விஷயம் எழுகின்றது. அதைத்தான் அருட்தந்தை அவர்களும் சொல்கிறார். என்று பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த இடத்துல அமைக்கிற திட்டம் தீட்டப்படுகின்றது. அதே மாதிரி நாங்களும் ஒரு எழுச்சியோட முள்ளிவாய்க்கால் ஒரு தூவி அமைக்கணும். அப்படி அமைத்தால்தான் இலங்கையில் வந்து முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தத்தின் போது இனப்படுகொலை நடந்தது. முள்ளிவாய்க்காலில் மட்டுமில்லை, பல இடங்களில் இனப்படுகொலை நடந்தது. நாங்கள் அதை முன்னரே சொல்லியிருக்கோம். இது வந்து ஆரம்பிக்கப்பட்டது இலங்கை சுதந்திரமடைகிற காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது, அது தொடர்ந்து வருகின்ற வருகின்றது இந்த இன அழிப்புன்றது. அதே மாதிரி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டது தான் இந்த இனப்படுகொலை. அப்போ இந்த ப இனப்படுகொலை, இன அழிப்பு போன்ற சம்பவங்கள் நடந்தது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு எங்களுக்கு ஒரு தூபி தேவைப்படுகின்றது. கனடாவில் பிரம்டன் நகரில் தூபி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது அவர்களுடைய சுதந்திரமாக நாங்கள் பார்க்கோம். அந்த இடத்துல அந்த விஷயத்தை அவர்கள் சுதந்திரமாக செய்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே விஷயத்தை ஏன் நாங்கள் இங்கே செய்ய முடியாமல் இருக்கின்றது என்று அவர் சொல் அவர் அந்த விடயத்தை தான் சொல்ல வர்றார். என்ன பார்த்தீங்கன்னா இங்கே அந்த சுதந்திரம் இல்லை என்றதை அவர் மறைமுகமாக சொல்லுவார். ஆக இங்கேயும் பேரெழுச்சியோட தூபி அமைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டு நிற்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த தூவியை விட இன்னும் பல விமர்சனங்கள் அனுர அரசாங்கத்தின் மேலே ஏற்பட்டிருக்கு என்று பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா இந்த மக்கள், அதாவது வந்து குறிப்பாக இந்த ஸ்ரீநாத் அவர்கள் சொல்கிற விஷயம் என்று பார்த்தீங்கன்னா பட்லந்தை விவகாரம் தொடர்பாக இந்த அனுர அரசாங்கம் அறிக்கையில் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறியிருந்தது. அது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறியிருந்தது. அது ஓகே, ஒரு நியாயமான விடயம். அதே போல இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி போரின் போது கொல்லப்பட்ட இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்கள் தொடர்பான அறிக்கைகள், அவர்கள் தொடர்பான அவர்கள் கொல்லப்பட்டதற்கான விசாரணைகளையும் உறுதிப்பட நடத்தணும். ஏன் இதை மட்டும் அவர்கள் விலக்களிச்சிட்டு அந்த விடயத்தை மட்டும் பேசுகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழுது. அப்ப தமிழ் மக்கள் அவமதிக்கப்படுகின்றார்கள் அல்லது தமிழ் மக்களுடைய இருப்பு மறுதளிக்கப்படுகின்றது என்றுதானே அர்த்தம். ஆகவே அது தொடர்பாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். mullivaikkal கஞ்சி வழங்கப்படுகின்ற ஒரு நிகழ்வில் தான் அவர் இந்த விஷயத்தையும் குறிப்பிடுறார். ஆக இப்படியாக பல விமர்சனங்கள் எது தொடர்பாக எழுகின்றதுன்னா இந்த அனுர அரசாங்கத்தின் மேலே எழுகின்றது. அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு ஆலோசனை கூறிக்கைன்னு சொல்கிறார். என்ன விஷயமெண்டா, இந்த மக்கள், அதாவது இந்திய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை செய்யணும். இலங்கையில் எப்படி பயங்கரவாத அமைப்பு ஒழிக்கப்பட்டதோ, பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டதோ அதே மாதிரி இந்தியாவிலையும் பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு மும்முரமாக முழு வீச்சில் இந்தியா ஈடுபடணும். இந்த பயங்கரவாதத்தை ஒழிச்சபடியாக தான் நாங்கள் இப்போ பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறோம். மகாபலி திட்டங்கள் போன்ற பல திட்டங்கள் இங்கே கொண்டு வரப்படுகிறது. இந்தியா இந்த ப பயங்கரவாதத்தை ஒழிச்சா இந்தியாவும் வர்த்தகத்தில் முன்னேறும். இல்லாட்டிக்கு இந்தியா இப்போ இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்படி இப்போ இருக்கிற மாதிரி இந்தியா இருக்கணுமா, இல்லது வ ஒரு வ வல்லரசு நாடுன்ற பட்டியலில் இந்தியா போகணுமான்றதை இந்தியா தான் முடிவெடுக்கணுமென்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதில் வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து நாட்டில் பயங்கரவாதம் ஒழிச்ச ஒழிச்சதால தான் அவர்களுக்கு வரல, அதாவது வந்து வர்த்தக ரீதியாக அவர்கள் முன்னேறினார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ஆனால் பயங்கரவாதம் ஒழிக்கப்பட, அதாவது பயங்கரவாதம் என்று இவர்கள் சொல்கின்ற ஒரு விடயம் வந்து போர் சம்பந்தப்பட்ட விடயம். இந்த போர் இலங்கையில் நடந்ததால தான் இலங்கை இந்தளவு பொருளாதார ரீதியாக பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது என்று சர்வதேச அளவிலேயும் விமர்சிக்கப்படுகின்றது. என்ற போர் செலவு அதிகமாக இருக்கின்றது. இப்போ கூட பாதுகாப்புக்கு அதிகமான செலவு தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார். அதாவது முன்னே அரசாங்கத்தோட குறைவாக இருந்தாலும் இப்போ அவர் இந்த அரசாங்கத்தினையும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட அளவு அதிகமாகத்தான் இருக்கிறது. தேவையற்ற விஷயம் என்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தார்கள். தேசிய பாதுகாப்பு நாட்டுக்கு முக்கியமானதான். அதில் நான் ஒருமித்த கருத்தோடு இருக்கிற சிலர் இந்த பாதுகாப்புக்கு அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டதில் விமர்சனத்தை முன்வைக்கின்றார்கள். ஆக இது ஒரு பக்கம் இருக்க, ரணில் விக்ரமசிங்கருடைய அந்த கூற்று வந்து பயங்கரவாதத்தால், அதாவது போர் நிறுத்தத்தால் வந்து நாடு முன்னேறிட்டேன்னு தான் சொல்கிறார். போரை முடிவு கொண்டு வந்தால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நாடு முன்னேற்றம்னு சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே நாட்டின் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம், பிரதான காரணம் இந்த போர். ஆகவே இது ஒரு வகையில் ரணில் விக்ரமசிங்க கொண்ட கூற்றுக்கு விமர்சனமாக அமையுது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா, பல நாடுகளும் இந்தியா பாகிஸ்தான் மட்டும் இல்லை, உக்ரைனில் நடக்கிற போருக்கு கூட எதிராக, அதாவது போர் சமாதானத்தை முன்மொழிகிற நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீண்டும் போரை முன்மொழிந்திருக்கின்றார். ஆக இது சர்வதேச அளவிலேயும் ரணில் விக்ரமசிங்கே மேலே விமர்சனங்களை குவிச்சிருக்கின்றது. ஆகவே இதுவும் ஒரு பெரிய ஒரு விமர்சன ரீதியாக பார்க்கப்பட வேண்டிய விடயமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விஷயங்கள் இந்த அரசியல் பரப்பிலையும் சரி நடந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக முஸ்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்துமே எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு வருவதற்காக காத்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.